ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் 26வது அதிகாரம் 13வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும். யார் இவள்? விலையேற பெற்ற பரிமள தைலத்தை கொண்டு வந்து இயேசுனுடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்தவள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 7வது வசனத்துல நீங்கள் வாசித்து பார்த்தால், ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினார். சீஷர்கள் அதட்டுகிறார்கள், இந்த வீண் செலவு என்னத்திற்கு, இதை விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று அவர்கள் அதட்டுகிறார்கள். இயேசு அதை அறிந்து, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் அவள் நற்கிரியை செய்திருக்கிறாள். அவள் செய்த நற்கிரியையை எல்லாரும் நினைக்கும்படிக்கு இன்றைக்கும் பிரசங்கிக்கப்படும் பொழுதும் சரி, அன்றைக்கு இயேசு இருக்கும் பொழுதும் சரி, அவள் செய்த நற்கிரியைகள் எல்லாரும் நினைக்கப்படும்படிக்கு அவளுடைய நற்கிரியைகளுக்கு ஒரு புதிய ஒரு ஜீவனை, புதிய உயிரை கொடுத்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னை நினைப்பதற்கு யாரும் இல்லையே, நான் எவ்வளவோ நன்மை செஞ்சிருக்கிறேனே, நான் எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கிறேனே, நான் எவ்வளவோ என்கிட்ட நன்மை வாங்கியிருக்கிறாங்களே, என்னை ஒருத்தரும் நினைக்கிறது இல்லையே. ஆண்டவர் சொல்றாரு, இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன். நீங்கள் செய்த ஒவ்வொரு நற்கிரியைகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்க குடும்பத்துக்காக நீங்க படுற பிரயாசம், உங்க பிள்ளைகளுக்காக நீங்க படுற பிரயாசம், உங்க ஸ்கூலுக்காக, ஆபீஸ்க்காக, உங்க சர்ச்சுக்காக, உங்க சமுதாயத்திற்காக நீங்கள் படுகிற பிரயாசம், உங்களுடைய முயற்சி, நெற்றி வேர்வை சிந்து நீங்கள் செய்கிற வேலை, உங்கள் நற்கிரியை, மனிதன் அதுக்கு கிரெடிட் கொடுக்காம போகலாம், ஆனா கர்த்தர் அதற்குரிய கிரெடிட் உங்களுக்கு கொடுக்காமல் போவது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் நினைக்கிறவர், நம்முடைய கிரியைகளை நினைக்கிறவர், நாம் செய்கிற தான தர்மங்களை நினைக்கிறவர், நாம் செய்கிற உதவிகளை நினைக்கிறவர். நீங்கள் மற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு, தேவனுக்கு, சபைக்கு, திருச்சபைக்கு, ஊழியர்களுக்கு, மிஷினரிகளுக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்கிறீர்களோ அவைகளை எல்லாம் நினைத்து உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு வல்லமையுள்ள தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர். மற்றவர்கள் நினைக்காம போகலாம், ஆனால் நீங்கள் செய்த எல்லாவற்றையும் எல்லாருடைய கண்களுக்கும் எல்லாருடைய அறிவுக்கும் முன்பதாகவும் கொண்டு வந்து வெளிச்சம் காட்டி நிறுத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இவர் நீதிமான், இவன் உதவி செய்கிறவன், இவன் நன்மை செய்கிறவன், இவன் நல்லவன், இவன் நிரபராதி. உங்களை மற்றவர்கள் நினைக்கும்படிக்கு உங்களுக்கு ஒரு விலாசத்தை ஏற்படுத்தி கொடுக்க என் கர்த்தர் அவர் உண்மையுள்ளவர். அவர் அதை செய்வார். கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் அப்படி செய்வார்னு உறுதியா ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்க. நிச்சயம் ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். மறைக்கப்பட்ட உண்மைகள் எதுவாக இருக்குமானால் அவைகள் எல்லாம் வெளியிலே வரட்டும். உம்முடைய பிள்ளைகள் செய்யாத குற்றத்துக்கு தண்டிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய நீதியை கர்த்தர் பிரசித்திப்படுத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய நீதியை கர்த்தர் அநேகருக்கு ஆண்டவரே நீர் காண்பிப்பீராக. நாங்கள் எங்களை சொல்லுவதல்ல, எங்கள் தேவன் நீர் ஒவ்வொருவருக்கும் தேவையான அந்த கிரெடிட்டை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கூடவே இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.